வணக்கம். ஓம் செல்வ கணபதியின் பகவானின் அருளால் ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, கடன் விலகி, நோய் விலகி நலம் உண்டாகட்டும். இந்த வார கிரக நிலைகள்: குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, தட்சிணாயன காலம், அஷ்டமி திதி. அஷ்டமி திதி என்று கால பைரவ பகவானை வழிபடுவதன் மூலமாக தோஷங்கள் நீங்கும், கிரக தோஷங்கள் நீங்கும். ஒன்பது கிரகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு அதை எந்த நேரத்தில் எங்கு எப்படி இயக்க வேண்டும் என்ற கால சக்கரத்தின் தலைவன் கால பைரவர். கால பைரவருக்கு ஏலக்காய் மாலை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை உண்டாகும். இன்று அமிர்த யோகம், பிறகு மரண யோகம். விசாக நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் துலா ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கும் வரும், துலா ராசிக்கும் வரும். மேச ராசிக்கு சந்திராஷ்டமம், மன்னிக்கவும், மீன ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். மீன ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக அன்பாக பழகுங்கள். சில தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வெளியூர் வாகனங்கள் வெளியூரில் வாகனங்களில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களை மிக அமைதியாக பொறுமையாக ஓட்டுவது நல்லது. உங்கள் வீட்டில் பிள்ளைகளாக, கணவனாக, மனைவியாக, சகோதர சகோதரிகளாக அல்லது நெருங்கியவர்களாக இருந்தால், உங்களிடம் சேர்ந்து பணிபுரிவராக இருந்தால் மீனராசினியரிடம் மிக அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக பழகுங்கள். பேசுவதை குறைத்து கொண்டாலே நன்மை உண்டாகும். விநாயகர் பெருமானு பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபடுவதன் மூலமாக சந்திராஷ்டம பிரச்சனைகளை, சந்திராஷ்டமம் கொடுக்கக்கூடிய கெடுதல்களை தவிர்த்து கொள்ளலாம். ஒன்று இன்று மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் நல்ல விஷயங்கள் செய்யலாம். திருமணத்தை தவிர, திருமணம் தாலி கட்டுறதை தவிர மற்றபடி பெரும்பாலும் நல்ல விஷயங்களை செய்யலாம். மருத்துவமனைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் அறுவை சிகிச்சை செய்ய செய்ய முடிவு செய்திருந்தால் இந்த நேரத்தில் செல்லாதீர்கள். நல்ல நேரம் பார்த்து செல்லுங்கள். மற்றபடி உடம்பு சரியில்லை, ஜுரங்கிறோம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம்.
நல்ல நேரத்திற்காக காத்திருங்கள். ஆனால் முயற்சிக்காக முயற்சி செய்ய காத்திருக்காதீர்கள். முயற்சி செய்ய நீங்க வேகப்பட்டு கொண்டே இருங்கள். உங்கள் முயற்சிகள் ஒரு நாள் திருவினை ஆகும். தற்போதைய கிரக நிலைகள் ராசியில் குருவோடு செவ்வாய் இணைந்து உள்ளார். லாபஸ்தானாதிபதியும் களத்திரஸ்தானாதிபதியும் இணைந்து உள்ளார்கள். பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இயங்கிக் கொண்டிருக்கிறார். நிறைய வருமானங்கள் ஒரு சிலருக்கு வரும். ஒவ்வொருவர் வாழ்க்கையும் பணக்கார வாழ்க்கையும் கஷ்டமான துரதிர்ஷ்டமான வாழ்க்கையும் நடத்தி கொடுப்பது தசாதான். தசாதான் முடிவு செய்யும். தசா முடிவு தசா தசா புத்திகள் முடிவு செய்யும். கோச்சாரம் என்பது கிரகங்கள் ஒவ்வொரு முறையும் பெயர்ச்சியாகும் பொழுது அந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆறுதல், சந்தோஷம், மகிழ்ச்சி, சில செல்வங்கள். ஆனால் ஒருவருக்கு இதே ரிஷபராசினியர்கள் பல பல பேர்கள் கோட்டீஸ்வரர்களாகவும் செல்வ செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் இதே ராசியில் ஏறக்குறைய ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. எனக்கு நூதன முறையில் துரோகம் பண்றாங்க, நான் தான் இந்த துரோகம் செஞ்சேன்னு தெரியாதவாறு பின்னாடியில் இருந்து கொண்டு கண்ணுக்கு தெரியாத துரோகங்களை செய்கிறார்கள். அதற்கு காரணம் உங்கள் தசாநாதன் பலவீனமாக இருந்தால். உங்கள் லக்னத்திலிருந்து நீங்கள் தசையை கணக்கெ லக்னத்திலிருந்து உங்கள் நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான திசை, அதன் பிறகு வரக்கூடிய தசை, அதன் பிறகு வரக்கூடிய தசை, அதாவது கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் சூரிய தசையில் நீங்கள் பிறந்திருக்க பிறந்திருப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் சந்திர தசையில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். மிருகசீரிச நட்சத்திரமாக இருந்தால் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பீர்கள். செவ்வாய் தசை அரசாங்க பணிகளை பணிகளில் அமர்த்தும். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்தில் இரண்டாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ பதினோராம் இடத்திலோ செவ்வாய் இருந்தால் அல்லது ஆட்சி மகர ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் அரசாங்க வேலை மிக கஷ்டப்படாம கிடைக்கும். நிறைய பேர்களுக்கு போராடி தான் கிடைக்கும். இந்த நிலையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கும். மருத்துவராக நீங்கள் இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம். செவ்வாய் தசை செவ்வாய் செவ்வாய் யோகமான இடங்களில் இருந்தால் மருத்துவராக, புகழ்பெற்ற மருத்துவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ரியல் எஸ்டேட், இந்த பூமி வாங்கி விற்கிறது கொள்றது அல்லது பில்டிங் கட்டுறது, இன்ஜினியர் இது போன்ற தொழில் அல்லது டிராவல்ஸ், இடம் விட்டு இடம் பயணம் செய்யக்கூடிய இடம் சம்பந்தமான அனைத்து சந்தோஷங்களையும் சன வளர்ச்சிகளையும் கொடுக்கும் செவ்வாய் தசை. அதற்கு அதை செவ்வாய் தசை என்ன செய்ய வேண்டும்? செவ்வாய் பகவானை வழிபட வேண்டும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு முழு தோரை பருப்பு, செவ்வாயின் தானியம், செவ்வாய்க்குரிய நிறம் ஆரஞ்சு நிறம், அந்த வஸ்திரத்தை அணிவித்து அவருக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாகவும் ரிஷபராசினியர்கள் தனக்கு வரக்கூடிய கெடுதல்களை தவிர்த்து கொள்ளலாம். ஜென்ம குரு ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு, அப்பப்பா ஜென்ம குரு என்னால தாங்க முடியலப்பா, நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்கப்பா. ஒரு நேயர் எனக்கு ஒரு போட்டோ போட்டு எனக்கு அந்த பதிவை அனுப்பி அனுப்பிச்சிருந்தார் வாட்ஸ்அப்ல. அவர் முதுகுல வேற ஒரு போட்டோ, ஒரு ஒரு ஆணின் முதுகு மேல ஒரு பெரிய பலகை இருக்கு. அந்த பலகைக்கு மேல ஒரு யானை உட்கார்ந்து இருக்கு. அந்த சுமையை இவர் தாங்குவது போல எனக்கு குடும்பத்துல என் அதாவது கடன் நிறைய இருக்கு, கடன் தீரலை, கடன் நிறைய இருக்கு. இந்த தருணம் என் பிள்ளைகளுக்கு, என் எனக்கு கிட்டத்தட்ட நாலு பிள்ளைகள், ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு ஆண் குழந்தைகள். ஒரு ஆண் குழந்தைக்கு திருமணம் செய்து விட்டேன். மிச்சம் இருக்கவங்களுக்கு திருமணம் செய்யணும். ஆனால் கையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் என்கிட்ட இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் தான் அதிகமாக இருக்குது. இது அது மட்டும் இல்லாமல் என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை. நான் எப்படி இந்த சிக்கலிலிருந்து கடன் இருக்கு, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, சரியான வருமானம் எனக்கு கிடைக்கவில்லை, அப்படியெல்லாம் வந்து இருக்கும். இதெல்லாம் முடிவு, இதெல்லாம் கொடுப்பது எதுன்னா தசாநாதன் தான். எந்த ராசியாக இருந்தால் இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் பொக்கிஷம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், திருமணம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஆடம்பர வாழ்க்கை இவற்றையெல்லாம் கொடுப்பதும் தசாதான். இன்னொரு புறம் நோய், கடன், கஷ்டம், துன்பம், வேதனை, துரோகம், மோசடிகள், உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள், விபத்துக்கள், போலீஸ் ஸ்டேஷன், காவல்துறை, நீதிமன்றம், இது போன்ற அசுபமான விஷயங்களை கொடுப்பதும் தசாதான். உங்களுக்கு என்ன தசை நடக்கிறது என்பதை உங்கள் ஜாதகத்தில் தெரிந்து கொண்டு அதற்குண்டான தெய்வத்தின் வழிபடுங்கள். அந்த தசை முடிகிற வரைக்கும் ஒன்பது கிரக புத்திகள் வரும். ஒவ்வொரு தசையிலும் ஒன்பது கிரக புத்திகள் வரும். அவங்க ஒவ்வொரு டைம் பீரியட் டைம் எடுத்துப்பாங்க. அந்த எந்த எந்த புத்தி நடக்குது, அந்த புத்திக்குண்டான கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கு அமர்ந்திருக்கிறது, அதையெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டு நீங்கள் கடவுளை வழிபட்டு உங்கள் முயற்சி, நான் சொல்லிக்கும் பாருங்க, அதாவது நேரத்திற்காக காத்திருங்கள், முயற்சி முயற்சி செய்ய மட்டும் காத்திருக்காதீர்கள், செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் அந்த முயற்சி மிகப்பெரிய பரிசாக உங்கள் வாழ்க்கையை சு- சுபிட்சமாக ஆக்கும், உச்சத்தை கொண்டு செல்லும், செல்வமயமாக்கும் முயற்சி. அடுத்து மாணவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய நான்காம் இடத்தில் சூரிய சுக்கிரனோடு புதன் இணைந்திருக்கிறார். சுக்கிரனோடு புதன் இணைந்திருக்கிறார். நல்ல ஒரு மாணவர்கள் மாணவர்களை பொறுத்த மட்டில் இந்த ரிஷபராசினர்களுக்கு தற்போதைய கிரக சூழல் ஜென்ம குரு மட்டும்தான். குரு பகவான் உபதேசம் செய்பவர், ஆசிரியர் குரு பகவான். அந்த ஆசிரியர் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாக வியாழக்கிழமை என்று ரிஷபராசினியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த வயது உடையவர்களாக இருந்தாலும் அந்த குரு மறைந்திருந்தால் அது தோஷம். இப்போ குரு உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் இருக்கார். அவருடைய நன்மைகள், அத குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை துன்பங்களை சரி செய்ய ஒரு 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 பிரிட்ஜை கட்டும் போது நிறைய கஷ்டப்படும். அது அந்த நேரம் அந்த பிரிட்ஜு கட்டி முடிஞ்ச உடனே எல்லாம் சந்தோஷமா அந்த பிரிட்ஜில் போகலாம். அது போல இப்ப சீரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்கிறது ரிஷபராசி நேயர்கள் இல்லத்தில். நல்லா இருக்கவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவன் அருளால் நீங்கள் மேலும் மேலும் நன்மை அடைய வேண்டும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி அவரே, ஆறாம் வீட்டிற்கும் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் மறைந்திருந்தால், பனிரெண்டு லக்னத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தால் கூட அசுப கிரகங்கள் பாவகிரகங்கள் ராகு கேது இருந்தால் நிச்சயம் உங்கள் உங்கள் அதாவது மன வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, நிறைய போராட்டமாக இருக்கும். அப்படியே மன வாழ்க்கை ஒத்து போய் இருந்தாலும் பண கஷ்டத்தால் சில சிக்கல்கள் வரும். ரிஷபராசி தைரியமான ரிஷபராசி, அடுத்தவர்களுக்கு கேட்காமலேயே உதவி செய்யக்கூடிய நல்ல மனி நல்ல உள்ளம் கொண்ட ரிஷபராசி. சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்றால் நந்தியம் பெருமானை பார்க்க வேண்டும். நந்தியம் பகவான் பாதத்தில் சரணடைய வேண்டும். சிவபெருமானின் அருள் கடாட்சம் முழுமையாக பெற நந்தியம் பகவானின் அருள் கடாட்சம் முழுமையாக கிடைக்க வேண்டும். அந்த நந்தி உங்கள் ராசிக்கு காளைதான், நந்தி தான் உங்கள் ராசிக்கு உங்களுடைய சிம்பிளே அதுதான். அந்த நந்தி நந்தியம் பகவானுக்கு பிரதோஷம் தினங்களில் வில்வ இலை சாத்தி அருகம்புல் வைத்து, பிள்ளையாருக்கும் அருகம்புல் வைக்கலாம், நந்திக்கும் அருகம்புல் வைக்கலாம். வைத்து தீபம் ஏற்றி ஏலக்காய் மாலை போட்டு, என் வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி கிடைக்கணும், என் மகள்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், என் பிள்ளைகள் படிக்கிறார்கள், அவர்கள் படிப்பில் எந்தவித கஷ்டங்கள் இருக்கக்கூடாது என்று வேண்டி முயற்சி செய்யுங்கள். தைரியமான ரிஷபராசினியர்கள், எத்தனை தைரியம் இருந்தாலும் கிரகங்கள் உங்கள் மூளையில் கையை விட்டு அப்படியே ஆட்டி விட்டு அப்படியே நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி ஒரு சில சமயம் கிரகங்கள் ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, இப்போது பத்தாம் இடத்தில் சனி பகவான் உங்களுக்கு பதவி ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி. ரிஷபராசினியர்களுக்கு அடுத்த வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி என்றால் பதினோராம் இடத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். குரு பகவான் தனஸ்தானத்தில் ஐந்தாம் ஐந்தாம் மாதம் மேல் பயிற்சியாக போகிறார். மே மாதம் பிறகு குரு பயிற்சி ரிஷபராசினியர்களுக்கு தனஸ்தானத்தில். இந்த ரெண்டு மிகப்பெரிய சுபகிரகங்கள், மிகப்பெரிய கிரகங்கள் அந்த ஸ்தானத்தில் வருவது மீண்டும் நீங்கள் இன்னும் முப்பது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அதே இடத்துல உங்களுக்கு அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வரணும்னா அது போன்ற ஒரு அற்புதமான காலகட்டம் வரப்போகிறது. அந்த ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்க நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். கஷ்டங்கள் வரும், எனக்கும் வரும், எனக்கும் வந்திருக்கிறது, நானும் அதை கடந்துதான் வந்து கொண்டிருக்கிறேன். அதனால கஷ்டம் இந்த உலகத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், ஒருவருக்கு பண கஷ்டங்கள், ஒவ்வொருக்கு மன கஷ்டங்கள், உறவுகளில் அதாவது கூட பிறந்தவங்க மூலமாக மன நிம்மதியை இழக்க நேரிடும், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். சில பேர்கள் அதை வந்து வெளிப்படையாக சொல்லாமல், வெளிப்படையாக வெளி உலகத்துக்கு காட்டிக்கொள்ளாமல் ஒரே வீட்டிலே பேசாமல் இருப்பார்கள். அப்போ அந்த அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, ஆறில் சந்திரன், சனி பத்தாம் இடத்தில், பதினோராம் இடத்தில் ராகு. இது இந்த வார கிரக நிலைகள். உங்களுக்கு வந்து ராகு தசை நடந்து கொண்டிருந்தால், ரிஷபராசி நேயர்களுக்கு ராகு தசை நடந்து கொண்டிருந்தால் இந்த நேரம் யோகமான நேரம். பலவிதமான முன்னேற்றங்கள் கொடுக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். தொழில் செய்து கொண்டிருந்தால் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். நல்ல நண்பர்கள் மூலமாக வாழ்க்கை சிறப்பாக அமையும். சில தவறான தொடர்புகளும் வரும் ராகு தசையில். அது அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து குரு தசை நடந்து கொண்டிருந்தால், இப்பொழுது ஜென்ம குரு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்று கொண்டக்கடலை என்னும் தானியத்தை அவர் பாதத்தில் வைத்து அல்லது மாலையாக போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக குரு நன்மைகளை செய்வார் உங்களுக்கு. குரு தசை. அடுத்து வரக்கூடிய சனி தசை. ஒவ்வொரு தசையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களையும் சுபகிரக பார்வைகள் பெற்று அந்த தசை நடந்தால் யோகத்தை கொடுக்கும். அடுத்து சனி மகா தசை. உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரே எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர், மன்னிக்கவும் ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவர் சனி தசை. சனி தசை வரும் பொழுது திருநள்ளார் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு முறை தீபம் ஏற்றி வழிபடுவது, அர்ச்சனை செய்வது, நலச்சக்கரவர்த்தி குளத்தில் குளிப்பது, இவையெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டாகும். வழக்குகள் இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வழக்கு தோஷங்கள் நீங்கும், வழக்குகள் நீங்கும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் ஸ்ரீ ரங்கநாத பெருமானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த கணவன் மனைவி தோஷங்கள் விலகி நன்மை உண்டாகும். இந்த இப்ப ஜென்ம குரு நன்மையை செய்யும். தசாநாதன் வலி வலிமையாக இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வீடு கட்ட யோகமான நேரம். குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகம். குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பது மூன்று ஸ்தானங்களின் குரு பார்வை. உடல்நலம் சரியில்லாதவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும். அந்த உடல் ஆரோக்கியம் கெடாமல் இருக்க ஆஞ்சநேய பகவானுக்கு துளசி துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்கள் ஸ்ரீரங்கம் ஒரு முறை சென்று வழிபடுவது நல்லது. ஸ்ரீரங்கநாத பெருமாளை வெள்ளிக்கிழமை அன்று தரிசனம் காண்பது யோகம் உண்டாகும். இன்று அஷ்டமி திதி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, காலபைரவரை வழிபடுவது நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாக புதன் பகவானை வழிபடுங்கள் ரிஷபராசினியர்கள். அடுத்து சனி தசைக்கு பிறகு புதன் தசை. புதன் தசை தன பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, தனாதிபதியும் புதன்தான், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் புதன்தான். நரம்பு பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படும். சில சிலருக்கு மனநிலை கொஞ்சம் பாதிக்கலாம். அது பாதிக்காமல் இருப்பதற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபட்டால் யோகம் உண்டாகும். ரிஷபராசிக்கு தனம், செல்வம், நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தனஸ்தானம் புதன்.
அதாவது மிதுன ராசி வீடு. அந்த புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். எத்தனை சோதனை வந்தாலும் அத்தனையும் சோதனையும் உடைத்துவிட்டு அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். காத்திருங்கள், வாழ்க்கை வெற்றியாக அமையும். முயற்சி செய்யுங்கள், படிப்பு தடையில்லாமல் போகும். கிரக கிரகங்களையும் கிரகங்களுக்கு அதிபதியான தெய்வங்களையும் வழிபடுவது புத்திசாலித்தனம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ரிஷபராசினியர்கள் முருகப்பெருமான் வழிபாடு. கணவன் மனைவியாக இருந்தால் நிச்சயம் ஆஞ்சநேயர் பகவானுக்கு கணவன் மனைவியாக ஒன்றாக சேர்ந்து தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலை வளர்ச்சி உண்டாக்க, வியாபாரம் வெற்றி பெற, வாழ்க்கையில் முன்னுக்கு வர, நோய் விலக சனீஸ்வர பகவானுக்கு தேங்காய் உடைச்சி அந்த தேங்காயில் சரிபாதியாக உடைச்சி அதில் வந்து கருப்பு எள் ஒரு துணியில் முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கிரக வழிபாடுகளும் கடவுள் வழிபாடும் உங்கள் தொடர் முயற்சிகளும் உங்கள் உங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்க.